உடல் நலத்துடன் உழைத்து வாழ வேண்டி 56 ஆண்டுகளாக நரிக்குறவ சமூகத்தினர் நூதன வழிபாட்டில் ஈடுபட்டு வருவது அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. மதுரை மாவட்டம் சக்கிமங்கலம் அருகேயுள்ள சௌந்தரபாண்டியன் நகரில் 500க்கும் மேற்பட்ட நரிக்குறவ சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். இங்குள்ள ஆதிபராசக்தி கோவிலில் ஊர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒரு நிகழ்வாக நரிக்குறவ சமூகத்தினருக்கு சொந்தமான குலதெய்வ வழிபாடுகளில் ஒன்றான மீனாட்சியம்மன் சுவாமிக்கு வழிபாடு நடத்தும் வகையில் அங்குள்ள நரிக்குறவ சமூக மக்களால் நூதன வழிபாடு நடைபெற்றது. பாரம்பரிய குல வழக்கப்படி நடைபெறும் இந்த வழிபாட்டின் போது அங்குள்ள நரிக்குறவ சமூக மக்கள் தாங்கள் இந்த வழிபாட்டிற்காக நேர்த்திக்கடன் இருந்து உழைத்த பணத்தில் கோதுமை மாவு மற்றும் நெய் வாங்கி விறகு அடுப்பில் தீயை மூட்டி இரும்பு சட்டியை வைத்து கோதுமை ரொட்டியை சூடான நெய்யில் பொரிக்கின்றனர். அதில் மேலாடை அணிய ஆண் பக்தர்கள் சிறப்பு வழிபாட்டிற்கான கீழாடையை அணிந்தவாறு சாமி ஆடியபடி வந்து அடுப்பில் உள்ள சூடான சட்டியில் நெய் ரொட்டியில் தலையையும் கைகளையும் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் ஒரு பக்தர்களின் தலை மூலமாக நெய்ரொட்டியை எடுத்து அம்மனுக்கு படைத்தனர்.
ஆடாம இருந்தாலே தெரியணும் கீழே. தெரியும்டா.